Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு நம்ம தம்ப்நெயில பார்த்துட்டு நீங்கள் வந்த முறையே நீங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து lunch box recipe தாங்க பண்ண போகிறோம். பேசிக்காக இங்கே வந்து ஆத்விக் வந்து நான் என்னெல்லாம் வந்து லஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறேனோ அதை தான் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எப்படின்னா ஹோல் வீக், அதாவது monday டு friday ஒவ்வொரு நாள் நான் என்னெல்லாம் பண்ணுறேங்கிறத அப்படியே வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட எப்பயுமே கேட்குறது வந்து லைக் lunch box ஐடியாஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ எங்களுக்கும் டைம் இருக்கும்போது அப்பப்போ வந்து இயர்லி 1 or twice videos வந்து இந்த மாதிரி நானும் ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த வருஷத்துக்கு இப்போ தாங்க நமக்கு டைம் கிடச்சிது. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம lunch box அப்படின்னு சொல்லும்போது ஆத்விக் வந்து என்ன type of lunch box use பண்ணுறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருந்தீங்க. இதோட லிங்க் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தது. இது வந்து பென்கோ அப்படிங்கிற பிராண்ட் தாங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துடும். உள்ளே வந்து உங்களுக்கு பார்ட்டிஷன்ஸும் இருக்குது. அதனால் நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கொடுத்து அனுப்புறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து எப்படின்னா வந்து உங்களுக்கு லஞ்ச் பேக்கோட செட்டாகவே வந்துடுது. ஸோ நான் இந்த lunch box தாங்க ஆத்விக் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது ஆக்சுவலாக புதுசு கிடையாது. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணது. லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது வருஷம் இதே தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ப்ளஸ் வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியில் வந்து பெயிண்ட் இருக்குது, பட் ஸ்டில் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். உங்களுக்கு ஹாட் அண்ட் கோல்டு வாட்டர் ரெண்டுமே கொடுத்து விடலாம். பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும், பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கணும், அட் the same time வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும். ஸோ இத்தனை விஷயங்கள் வச்சுட்டு எப்பயுமே நமக்கு வந்து என்ன சமைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருந்துகிட்டே இருக்கும் தான். நானும் வந்து பல காம்பினேஷன்ஸ் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் ஆத்விக்கு வந்து கொடுத்து விடுவேன். ஒரு சிலது வந்து அவன் சாப்பிடுவான், ஒரு சிலது கொண்டு வந்துடுவான். ஸோ இன்றைக்கி வந்து for the first day of the week Monday வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, ஸோ வந்து நான் ஆல்ரெடி வந்து பச்சை பாசி பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து முளை கட்டி வச்சுருக்கேன். இதை வந்து அழகாக வந்து போட்டு ஒரு ரைஸ் வந்து பண்ண போகிறோம். இந்த பச்சை பயிர் வச்சு நம்ம செய்கிற ரைஸ் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக பண்ணிடலாம், 20 மினிட்ஸில் பண்ணிடலாம். ப்ரொவைடட் வந்து இதை வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து மொதல் நாளே ஊற வச்சு முளை கட்டி வச்சுக்கணும்.
இந்த டைப் ஆஃப் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜீரா சம்பா இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மெயினாக இந்த மாதிரி டைப் ஆஃப் ரைஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம மார்னிங் டைம் வந்து சீக்கிரம் பண்ணிடலாங்க. இது வந்து ஒரு ஒன் பாட் recipe அப்படிங்கிறனால நம்ம ஒரு குக்கரை எடுத்து வச்சோன்னா ஒரு 10 மினிட்ஸில் வந்து டப்பு டப்புன்னு ஒரு 2 விசில் விட்டோன்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணெயில் பொடியாக நறுக்கி வச்சிருக்க இஞ்சி, பூண்டு, ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா போட்டு வதக்கியாச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எல்லா மசாலாஸ் வந்து சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கரம் மசாலா தாங்க சேர்த்துருக்கேன். எல்லாமே ஜஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப மைல்டாக சேர்த்துருக்கேன். ஸோ that வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப காட்டமாக இல்லாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ நம்ம முளை கட்டின அந்த பச்சை பாசி பயிரையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அவ்வளோதாங்க. அடுத்ததாக வந்து நான் கோகனட் மில்க் வந்து நான் சேர்க்குறேன். பட் இது எகெயின் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனாலுமே நீங்கள் பிளெயின் வாட்டரே அளந்து வச்சுட்டு நம்ம ரைஸையும் நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா முன்னாடியே, ஸோ அந்த அரிசியும் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டோம்னா நமக்கு quick இந்த ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். பாருங்க, 1 கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி அந்த ரேஞ்சில் தான் நான் வச்சுருந்தேன். ஸோ அரிசியும் வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது வந்து சாப்பிட்றதுக்கும் லஞ்ச் டைமில் வந்து பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியாக வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக 1 டேபிள் ஸ்பூன் வந்து கீ வந்து ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த recipe க்கு நமக்கு தேவையான விஷயங்கள் கட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா, இன்னொரு பக்கம் குக்கரை ஏற்றுற வாட்டி எக்ஸாக்டாக 10 நிமிஷம் தான். இப்போ ஒரு 20 மினிட்ஸில் நமக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பச்சை பயிர் சாதம் வந்து ரெடி ஆயிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து இந்த பர்டிகுலர் டிஷ்ஷில் வந்து உங்களுக்கு அந்த முளைக்கட்டின பச்சை பயிர் சேர்த்துருக்கனால இது வந்து ரிச் இன் ப்ரோட்டீன் கண்டென்ட் கூட. ஸோ பசங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப healthy யாக இருக்கும் கொடுத்து விடுறதுக்கு.
அவ்வளோதாங்க, ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான lunch box வந்து ஃபென்டாஸ்டிக்காக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த பச்சை பயிரை ஸ்ப்ரவுட் பண்ணி வச்சு அதை வந்து, அதாவது அந்த முளைக்கட்டின பச்சை பயிரை நம்ம ரைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு ஆக்சுவலி வடகம் மாதிரி வைக்கலாம், இல்லை ரைத்தா மாதிரி வைக்கலாம். பட் நான் இன்னைக்கு எதுவுமே வைக்கல. ஏன்னா அதுக்கு வந்து இது பிளெயினாகவே வெரைட்டி ரைஸ் மாதிரி இருக்கனால ட்ரையாக அப்படியே சாப்பிட்ருவான். கூட வந்து கியூக்யூம்பர் அண்ட் ஆப்பிள்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஆத்விக்கோட lunch box க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மிக்ஸ்டு சிறுதானிய பாஸ்தா வந்து நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. இது இல்லைனாலும் நம்ம இங்கே கிடைக்கிற ரெகுலர் பாஸ்தால இந்த recipe பண்ணுறது தான். ஸோ என்ன பண்ண போகிறோம்னா கார்லிக் மஷ்ரூம் பாஸ்தா தாங்க பண்ணலான்ட்டு. ஆத்விக் வந்து ஜென்ரலாகவே வந்து பாஸ்தா வெரைட்டிஸ் வந்து எல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனை lunch box recipe லேயே வந்து பார்த்தோன்னா 5 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக பாஸ்தா இருக்கும். ஸோ அந்த ரெகுலர் மைதா பாஸ்தா மாதிரி இல்லாமல் இங்கே வந்து கோதுமையில் செஞ்ச வீட் பாஸ்தா கூட அவைலபிளாக இருக்கும். மோஸ்ட்லி நாங்கள் அதுதான் வாங்குவோம். ஆனால் இந்த சிறுதானிய பாஸ்தா வந்து இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறேன். இது எங்கே வாங்கினோன்னா சென்னை டி நகரில் வந்து காதி அந்த கடையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு ஒரு க்ரீமியான கார்லிக் மஷ்ரூம் பாஸ்தா தாங்க பண்ண போகிறோம். ஸோ எகெயின் இதுவுமே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான recipe தான், டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட சிறுதானிய பாஸ்தாவை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சாச்சு ஒரு பக்கம். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா மூணே மூணு தான், like onion, garlic and mushrooms. இது மூணுத்தையும் கட் பண்ணோன்னா வேலை முடிஞ்சுது. ஆனியன் அண்ட் கார்லிக்கை முடிஞ்ச அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கிட்டோன்னா அந்த சாஸ் வந்து நல்லா வரும், அந்த க்ரீமியாக இருக்கும். At the same time mushrooms வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணியும் கட் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் டைஸ்டாகவும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். இந்த டிஷ்க்கு வந்து ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பட்டர் நிறையா தான் போடுற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் பட்டர் வரைக்கும் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன் இப்போ. ஸோ அதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக் அப்புறம் ஆனியன் எல்லாமே வந்து நல்ல கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆன வாட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸையும் சேர்த்து ஃப்ரை பண்ண வேண்டியது தான். அதுக்குள்ளே இந்த சைடு வந்து பார்த்தோன்னா நம்ம பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ட்ரெயின் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இங்கே வந்து நம்ம மஷ்ரூம்க்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணால் மட்டும் போதும். மற்றபடி எந்த விதமான மசாலாஸ் எதுவுமே தேவையில்லை. ஃபைனலாக ஒரு கப் ஹெவி க்ரீம் தாங்க சேர்க்குறேன். இந்த கம்ப்ளீட் சாஸ் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க வச்சோன்னா போதும். சூப்பர்பான நல்ல அரோமா இருக்கிற மாதிரி ஒரு கார்லிக் மஷ்ரூம் சாஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதில் வந்து நம்மளோட பாஸ்தா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் வந்து பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலி இந்த சிறுதானிய பாஸ்தா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இவ்வளோ தூரம் இருக்கும்னு கூட எதிர்பார்க்கல. கலர் மட்டும் வந்து பார்த்தோன்னா அந்த சிறுதானிய பாஸ்தா அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஒரு டல் கலராக தெரியுது. இதே நீங்கள் ரெகுலர் பாஸ்தால பண்ணிங்கன்னா இந்த recipe ஓட அவுட்புட் கலர் வந்து நல்லா பிரைட் ஒயிட்டாக இருக்கும். fruits க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு ஹோல் பைனாப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை வந்து இப்போ கட் பண்ணி இப்போ அதுதாங்க வச்சிட்ருக்கேன்.
செம அரோமாவாக இருக்குது. அதாவது அந்த மஷ்ரூமும் கார்லிக்கும் சேர்ந்து அந்த சாஸ் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி குழந்தைங்கன்னு இல்லை, இது வந்து நம்ம பெரியவங்க கூட சாப்பிட்லாம். ஈவன் அடிஷ்னலாக வந்து இதோட நம்ம சிக்கன் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ பைனாப்பிள் வந்து fruits க்கு வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து இப்போ ரீசெண்டாக தான் காஸ்ட்கோவில் வந்து வாங்கினேன். இது புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினேன். ஆக்சுவலி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இது என்னென்னா ரோஸ்மெரி அண்ட் ஆலிவ் ஆயில் போட்ட மாதிரி ஒரு நட்ஸ் மிக்ஸ் தான். லைக் உங்களுக்கு ஆமன்ஸ், அதுக்கப்புறம் கேஷ்யூஸ், ஹேசல் நட்ஸ், பிஸ்டாஷியோஸ் அப்படின்ட்டு 4 விதமான நட்ஸ் வந்து உள்ள மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பட் எல்லாமே வந்து உங்களுக்கு roasted in olive oil and rosemary அந்த ஹர்ப்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இன்றைக்கி lunch box க்கு வந்து பார்த்தோன்னா கார்லிக் மஷ்ரூம் பாஸ்தா, அதுக்கப்புறம் fruits க்கு பைனாப்பிள், அதுக்கப்புறம் மிக்ஸ்டு நட்ஸ் அப்படின்ட்டு சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
நமக்கு இன்னைக்கு AliExpressலேருந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் தாங்க வந்திருக்கு. ஸோ quick காக எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிராஸ் பாடி பேக் தான். எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து அவ்வளோ செக்யூர்டாக வந்து பேக் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிராஸ் பாடி பேக்ஸ் மட்டும் இல்லாமல் ஷோல்டர் பேக், டோட் பேக் அப்படின்ட்டு நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர் ஆப்ஷன்ஸும் இவங்ககிட்ட இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷில் இருக்குது பாருங்க. ஒரு மேட் ஃபினிஷில் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு அந்த ஸ்ட்ராப் வந்து நல்லா அந்த ஒரு வைடாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டோட்டல் பேக்கோட லுக்கே வந்து அந்த ஸ்ட்ராப்ல தாங்க இருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல ஒரு ட்ரெஸ் தாங்க. நல்லா கேஷுவல் வியரா போடுறதுக்கு நல்லாவே இருக்கும். இந்த AliExpress அப்படிங்கிறது இவங்க வந்து ஒரு குளோபல் மார்க்கெட் பிளேஸ்ங்க. லைக் இவங்க கிட்ட எல்லா விதமான கேட்டகரிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸுமே இருக்கு. Starting from jewellery, watches, accessories, luggage, women clothing, beauty, health, furniture, toys, games, electronics, pet சப்ளைஸ்னு சொல்லிட்டே போகலாம். இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து நமக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தாங்க வந்துச்சு. ப்ளஸ் இவங்க கிட்ட வந்து ஃப்ரீ ரிட்டர்ன் பாலிசியும் இருக்கு. இந்த AliExpress வந்து நீங்க வெப்சைட்லயும் போய் ஷாப் பண்ணலாம், இல்லைன்னா ஆப் டவுன்லோட் பண்ணியும் ஷாப் பண்ணலாம். இவங்களோட சைட்ல போய் பார்த்தீங்கனாலே தெரியும், thousands and thousands of products வந்து வேரியஸ் கேட்டகரிஸ்ல வச்சிருக்காங்க. ப்ளஸ் எல்லாமே செம காம்படிட்டிவான ப்ரைஸஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் நம்மளோட ஸ்பெஷல் கோட் எல்லாமே போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். நம்ம வந்து நிறைய ஹுடிஸ் போட்டிருக்கோம். பட் இது வந்து நல்லா ஒரு லாங்கான ஒரு ஜிப்பர் ஹுடி தான். ஸோ எப்பயும் போல ஒரு கோட் மாதிரியே மேலே போட்டுக்கலாம். நல்லா உள்ள வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வார்ம் லேயராக கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ் வந்து அட் the same time வந்து உங்களுக்கு நல்ல லைட் வெயிட்டாகவும் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலர் வாங்கியிருக்கேன். பட் சைட்டில் போய் பார்த்தோன்னா இன்னும் மரூன், பிளாக், அதுக்கப்புறம் ப்ரௌன் அப்படின்ட்டு நிறைய கலர் வெரைட்டிஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸ்லேயே ஹைலைட் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களோட லோயஸ்ட் ப்ரைஸிங் தாங்க. அடுத்ததாக இதுவுமே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் வெயிட்டான ஒரு ஜாக்கெட் மாதிரின்னு கூட சொல்லலாம். இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஷர்ட் ப்ளஸ் கோட் அந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு ஃபீல் தான் நமக்கு கொடுக்குது. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூட் ப்ரௌன் மாதிரிங்க. மேலே வந்து உங்களுக்கு அந்த பட்டன்ஸ் கூட நல்ல ஒரு மெட்டலில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பர்பாக இருக்குது. ப்ளஸ் சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. அடுத்ததாக இது எல்லாமே வந்து ஜுவல்லரி ஐட்டம்ஸ் தாங்க. இது வந்து நம்ம கையில் போடுற பிரேஸ்லெட்ஸ் தான். அதுலேயே வந்து 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். எல்லா கலர்ஸுமே ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து ஒரு கோல்ட் ஃபினிஷில் பண்ணியிருக்க ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ண ஒரு பிரேஸ்லெட் தான். பட் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்காக இருக்கட்டும், ப்ளஸ் அந்த மேலே இருக்க ஸ்டோன் ஒர்க்ஸ் இது எல்லாமே ஏதோ ரியல் கோல்டில் பண்ண மாதிரியே தான் இருக்குது. இப்போ கரண்ட்டாக வந்து 11.11 அப்படின்ட்டு ஒரு மெகா சேல் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ இவங்களோட சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், அப் டு 80 to 90% வரைக்கும் சேல் வந்து போயிட்டுருக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் மேலே. ஸோ அதையும் தாண்டி ப்ளஸ் எக்ஸ்க்ளூசிவ் கோடான நம்மளோட ஸ்பெஷல் கூப்பான் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். இந்த பர்டிகுலர் பிரேஸ்லெட் வந்து இப்போ நான் அடியில் இந்த ட்ரெஸ் வச்சிருக்கேன்ல க்ரீன் கலர், ஸோ அதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி தான் வாங்கினது. ஸோ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லணும்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ஒர்த் ஃபார் the மணி அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம lunch box க்கு என்ன பண்ண போகிறோன்னா, என்ன ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி நம்ம ஏஞ்சதே கொஞ்சம் லேட்டு தாங்க. அதனால் வந்து இன்னும் வந்து quick காக ரொம்ப சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸில் என்ன பண்ணலாங்கும் போது ஃப்ரிட்ஜை திறக்கும் போது நம்ம வந்து நேத்தி தான் வந்து மாவுலாம் அரைச்சி ஒரு 2 நாள் முன்னாடி தான் வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து அதே மினி ஊத்தாப்பம் அந்த மாதிரி வந்து பண்ணாலும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். பட் அதில் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் காமிக்கிற மாதிரி கேரட்டு இந்த மாதிரி வெஜ்ஜீஸ்லாம் சேர்த்து ஒரு மினி ஊத்தாப்பம் தாங்க பண்ண போகிறேன்.
வீட்டில் வந்து எது இருக்கோ இல்லையோ டெஃபினட்டாக வந்து ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாவு அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா அது இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு லைஃப் சேவர் மாதிரி. நம்ம மார்னிங் டைம்லேயும் சரி, இல்லை ஈவினிங்கில் எங்கேயாவது போயிட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்தாலும் டக்குன்னு வந்து மாவு இருந்துச்சுன்னா தோசை ஊற்றி சாப்பிட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்மளோட தோசை தவாவை நல்லா ஹீட் ஆன வாட்டி நம்மளோட மாவு வந்து ஊத்தாப்பம் மாதிரி குட்டி குட்டியாக வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இது எப்படின்னா வந்து ஊத்தாப்பம் அப்படிங்கிறனால கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். அதனால் வேகிறதுக்கும் ஒரு 2 to 3 minutes வந்து டைம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தோசை மாதிரி டக்கு டக்குன்னு திருப்பி போட முடியாது. இந்த மாதிரி மினி ஊத்தாப்பம் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கும்போது ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது வந்து காஞ்சி போயிடாது. ஈவன் வந்து டிஃபன் பாக்ஸை வந்து பசங்க திறந்து லஞ்ச் டைமில் சாப்பிடும்போது ஒரு மாதிரி அந்த தோசையாக இருந்துச்சுன்னா கூட ஒரு மாதிரி காஞ்சி போன ஃபீல் இருக்கும். இது ஊத்தாப்பம் மாதிரி இருக்கனால ஆல்மோஸ்ட் ஒரு இட்லி மாதிரி தான் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா நெய் போட்டனால பாருங்க அந்த பேஸ் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஸ்லோவாக அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இதே இந்த கேரட் ஊத்தாப்பம் ஈவன் நம்ம நைட்டு டின்னருக்கு கூட நான் நிறைய நாள் வந்து செய்வேன் தான். பட் டின்னருக்கு செய்யும்போது நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பெரிய ஊத்தாப்பமாக இருக்கும். பட் இது குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக பிக் பண்ணி சாப்பிட்றதுக்கு ப்ளஸ் வந்து lunch box லேயும் நம்ம அழகாக அடுக்கி வைக்கலாம். அதுக்காக தான் இந்த மினி ஊத்தாப்பம் சைஸில் வந்து இப்போ பண்ணியிருக்கு. fruits க்கு வந்து இன்றைக்கி வந்து ஸ்ட்ராபெரிஸ் தான். ஸோ மற்ற fruits ஓட ஆத்விக் வந்து பெரிய ஐட்டம்ஸ் எல்லாமே இன் ஜென்ரலாக பிடிக்கும். குறிப்பாக ஸ்ட்ராபெரி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலே மோஸ்ட்லி 5 நாளில் ஒரு நாள் வந்து கம்பல்சரி வந்து ஸ்ட்ராபெரி இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வீக்கெண்டே வந்து fruits வாங்கி வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில். அடுத்தது ஆத்விக் வந்து இந்த மிக்ஸ்டு நட்ஸ் தாங்க வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இது எப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரோஸ்டட் அண்ட் சால்டட், அதனாலே வந்து பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு மாதிரி சாப்பிட ஆரம்பித்தோன்னா அடிக்டிவாக வந்து சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி டேஸ்டியாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஒரே வெரைட்டி ஆஃப் நட்ஸாக சாப்பிடும்போது கூட நமக்கு போரிங்காக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஆமன்ஸ், கேஷ்யூஸ், அதுக்கப்புறம் பிரசீலியன் நட்ஸ் அண்ட் பீக்கன்ஸ் அப்படின்ட்டு ஒரு மிக்ஸ்டு நட்ஸ் இருக்கனால குழந்தைங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் சாப்பிட்ருவாங்க.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்மளோட lunch box ரெடி ஆயிடுச்சு. சொல்ல போனோம்னா எக்ஸாக்டாக ஒரு 6 நிமிஷத்தில் இந்த box வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ மாவு இருந்தனால இது வந்து ஈஸியாகவே இன்றைக்கி நடந்துருச்சுன்னு தாங்க சொல்லுவேன். கேரட், ஆனியன், அதுக்கப்புறம் நீங்கள் கேரட் ஆனியன் மட்டும் இல்லாமல் இன்னும் என்னெல்லாம் வெஜ்ஜீஸ் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் கூட மேலே ஊத்தாப்பத்தில் போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கனால கண்டிப்பாக நெய் போடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம ஏதாவது தேங்காய் சட்னி அந்த மாதிரி பண்ணலாம். பட் இன்னைக்கு அதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறனால ஜஸ்ட் வந்து நான் பொடியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் fruits க்கு வந்து ஸ்ட்ராபெரி, அப்புறம் மிக்ஸ்டு நட்ஸ். இதுதாங்க இன்னைக்கு lunch box. இன்னைக்கு ஆத்விக்கோட lunch box இல் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்னா அவகேடோ எக் டோஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் இன்னைக்கு அவகேடோஸ் நிறையா இருக்கனால அதுவே பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க. ஸோ எப்படின்னா வந்து இங்கே வந்து மோஸ்ட்லி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவகேடோ எக் டோஸ்ட் வந்து ரொம்ப காமனாக மக்கள் வந்து சாப்பிடுவாங்க. லைக் நம்ம ஏதாவது ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போனாலும் சரி, இல்லை ஹோட்டல்ஸ்லலாம் போய் நம்ம ஸ்டே பண்ணுவோம் இல்லையா, ஸோ அங்கே புஃபேலலாம் கூட இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இருக்கும். பட் இது என்னதான் பிரேக்ஃபாஸ்ட் menu வாக இருந்தாலும் ஆத்விக் இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து லஞ்சுக்கே வந்து இது பேக் பண்ணி கொடுத்துருவேன். இது ஆக்சுவலி பண்ணுறது என்னன்னா வந்து ஒரு லெஸ் தென் வந்து ஒரு 5 to 7 minutes தாங்க ஆகும். ஏன்னா நம்ம பெருசாக எதுவுமே குக் பண்ண போகிறது இல்லை. ஸோ அவகேடோ டோஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப easy, ப்ளஸ் ரொம்ப ரொம்ப healthy யும் கூட. அவகேடோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக இருக்கிற மாதிரி, ஒரு கருப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா ரைப்பனாக இருக்கும், நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் ஸ்டோர்ஸில் வாங்கும்போது நான் வந்து நல்லா க்ரீனாக இருக்க மாதிரி வாங்கிடுவேன். ஸோ that நம்ம வீட்டில் வந்து வச்சோன்னா ஒரு 1 வீக் அப்புறம் பழுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி கட் பண்ணாலே ஈஸியாக வந்து அல்வா துண்டு மாதிரி அப்படியே அழகாக வந்து கத்தியும் உள்ளே போயிடும். நமக்கு அந்த சென்டர் சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சைடில் இருக்க அந்த ஃப்ளஷ் பகுதியை வந்து எடுத்துடலாம்.
அதே மாதிரி இந்த அவகேடோஸ் பற்றி சொல்லணும்னா இது வந்து ஹை இன் ஃபைபர் கான்டென்ட், அதுக்கப்புறம் வந்து rich in vitamin C, E and K. Plus இதோட டெக்ஸ்சரே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொழ கொழன்னு ஒரு மாதிரி வந்து நல்ல ஒரு பட்டரி ஃபீலாக இருக்கனால தான் இது வந்து பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. பட் அதுக்காக வந்து இது வந்து ஃபேட் கண்டென்ட் நிறையா இருக்குமானா அப்படி கிடையாது. இதில் இருக்க ஃபேட் எல்லாமே வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபேட்ஸ் தான். Which means like நமக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த அவகேடோஸ் வந்து நம்மளோட டயட்டில் வந்து நிறைய சேர்த்திக்கலாம். இந்த அவகேடோஸில் தேவையான salt, pepper, red chilli flakes, அதுக்கப்புறம் ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன் அண்ட் கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஒரு க்ரீமி ஸ்ப்ரெட் மாதிரி நமக்கு அந்த பிரெட்குள்ளார வைக்கிற ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எதுவும் குக் பண்ணலாம் எதுவுமே தேவையில்லை. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தோன்னா நம்ம பிரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு பிளெயின் ஆம்லெட் வந்து பண்ணிவிட்டு எல்லாமே வந்து உள்ள பிரெட்குள்ளார வச்சு அரேஞ்ச் பண்ண வேண்டியது தான். இப்போ இந்த அவகேடோ ஸ்ப்ரெட்டை ஒரு பட்டர் தடவுற மாதிரி நம்ம ஒரு திக்கான லேயராக வந்து ஸ்டஃபிங் மாதிரி பிரெட்டில் வந்து ஒரு லேயர் தடவிக்கலாம். இந்த recipe யில் பெருசாக எதுவுமே நமக்கு சமைக்க தேவையில்லை. அதனால பார்த்தோன்னா எக்ஸாக்டாக ஒரு 7 to 10 மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணிடலாம். நேத்திக்கு தாங்க நம்ம வீட்டில் கிவி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம் ஃப்ரிட்ஜில். ஸோ அதனால் இன்றைக்கி ஆத்விக்கு அதுவே வந்து fruits க்கு கொடுத்துடலான்னு எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து கோல்டன் கிவி, அதனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளஷ் பகுதி வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற க்ரீன் கிவியோட இந்த கோல்டன் கிவியில் வந்து ஸ்வீட்னஸ் நிறையா இருக்கும். மற்றபடி health பெனிஃபிட்ஸ் வந்து ரெண்டுமே சேம் தான்.
அவ்வளோதாங்க, நம்மளோட lunch box இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவகேடோ எக் டோஸ்ட் வந்து சூப்பராக வந்து நல்லா கிறிஸ்பியாக வெளியிலையும் ப்ளஸ் உள்ளே வந்து உங்களுக்கு அந்த க்ரீமியாக இருக்க அந்த அவகேடோவும் வந்து சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் fruits க்கு வந்து கிவி, அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து கெச்சப் வச்சுருக்கேன் டோஸ்ட்டுக்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ட்ரை fruits ஆர் நட்ஸ்க்கு இன்றைக்கி வந்து ட்ரை கிரேப்ஸாக வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன லஞ்ச் பண்ண போகிறோன்னா இது வந்து ஜஸ்ட் quick ஆக 15 இல்லைனா 20 மினிட்ஸில் வந்து மார்னிங் டைமில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான மசாலா எக் ரைஸ் தாங்க பண்ணலான்ட்டு.
இந்த மசாலா எக் ரைஸ்க்கு நான் பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். But any variety of rice use பண்ணலாம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த recipe யுமே எகெயின் ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான recipe தான். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி ரொம்ப quick ஆக செய்கிற மாதிரி ரெசிபிஸ் தான் வந்து மார்னிங் டைமில் செய்வேன். ஏன்னா நமக்கும் அப்போ தான் வேலை ஈஸியாக முடியும். அதுவும் இந்த மசாலா எக் ரைஸ் recipe யில் பார்த்தோன்னா ஜஸ்ட் நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து எக்ஸ் இருந்தால் மட்டும் போதும். ரைஸ் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டே நம்ம quick ஆக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ரைஸ் குக் பண்ணுறதுக்காக ஒரு சைடில் வந்து தண்ணி ப்ளஸ் அதில் தேவையான உப்பு, ஆயில் எல்லாம் போட்டு வாட்டரை கொதிக்க வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம quick ஆக மசாலா எக்கை ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் எடுத்து அது ஹீட் ஆன வாட்டி நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் சோம்பும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கின வாட்டி அடுத்ததாக வந்து டொமேட்டோஸ் அப்புறம் கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மசாலா எக் இல்லையா, ஸோ கண்டிப்பாக வந்து மசாலாஸ் வந்து தாராளமாக சேர்த்து தான் ஆகணும். ஒரு சிக்கன் ஃப்ரைக்கு போடுற அதே டைப் ஆஃப் மசாலாஸ் தான். மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, garam masala, ginger garlic paste, அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பரும் ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா நல்லா குக்காகி வந்த வாட்டி நம்மளோட எக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் 5 எக்ஸ் இன் டோட்டல் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக வந்து நிறையா தான் பண்ணுறேன். ஏன்னா எங்களுக்கும் பர்சனலாக இதே தான் இன்றைக்கி நாங்கள் லஞ்சுக்கு வச்சுக்க போகிறோம். So Advik lunch box plus எங்களோட லஞ்சுக்கு சேர்த்து செய்கிறனால கொஞ்சம் குவான்டிட்டி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். fruits க்கு வந்து மாதுளம்பழம் தாங்க உரிச்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக முன்னாடிலாம் ஆத்விக் இதை சாப்பிட மாட்டான். பட் இப்போ ரீசெண்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதனால் வாரத்தில் ஒரு நாள் அதையும் வச்சாச்சு. அடுத்ததாக வந்து டேட்ஸ் தாங்க இது. இது எப்படின்னா வந்து சீட்லெஸ் டேட்ஸ். அதனால் குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் லஞ்ச் டைமில் சாப்பிட.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு lunch box வந்து ஃபேண்டாஸ்டிக்காக quick காக ரெடி பண்ணியாச்சு. மசாலா எக் ரைஸ், ஸோ தொட்டுக்க வந்து ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து fruits க்கு வந்து போமோகிரானேட், அப்புறம் வந்து டேட்ஸ் வச்சாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக இன்றைக்கும் வந்து நம்ம ஒரு quick காக வந்து lunch box வந்து ரெடி பண்ணியாச்சு நம்ம ஆத்விக்கு. ஸோ இந்த ஹோல் வீக் நம்ம என்ன மாதிரி 5 டிஃப்ரெண்ட் டேஸ்க்கு நம்ம monday டு friday எப்படிலாம் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.